யோகம். இந்த இடத்துல வந்து யோகம் அப்படிங்கிறது வந்து தேவைதானா அப்படின்னா வந்து நிச்சயமா. ஏன்னா இந்த சித்தாந்த சாஸ்திரம் படிக்கும் பொழுது நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து நிச்சயமா வந்து யோகாபியாசம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா நமக்கு தேவை. ஏன்னா யோகம் மட்டும் இல்லை அப்படின்னா சிவனை வந்து எப்பயுமே நினைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த ஆலயம் அப்படிங்கிற பதத்திலேயே பாத்தீங்கன்னா ஆகாரம் திவ்ய தேகம் சியாது அப்படின்ட்டு சொல்லக்கூடிய வார்த்தையே வந்து ஒரு இறைவனுடைய திருவுருவம். நம்ம கோவில்ல பாத்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ள மட்டும் சுவாமி கிடையாது. அந்த கோவிலுடைய மகிழ்ச்சி அதுல இருந்து பாத்தீங்கன்னாலே இறைவனுடைய திருவுருவம் இருக்கும். லகாரம் நம்ம ஆன்மாக்கே அது லயமாகிறதுக்காக தான் லாங்கிற பதம். யகாரம் வந்து யோகாவாக சிவாலயம். இந்த மலங்களோடு கூடிய உயிரை மலமில்லாத பரமனிடம் சேர்த்தக்கூடிய வார்த்தைக்கு தான் வந்து யான் பேர். அது பேர் யோகம் அப்படின்னு பேர். யோகம் அப்படின்னா ஒண்ணு சேர்த்துறது. இறைவன் அதாவது சிவபெருமான் கிட்ட இருந்து நம்ம வந்து மனத்திட்ட போயிட்டு இருக்கோம். அப்ப என்ன பண்ணணும், ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் நீ தப்பான பாதையில போறப்பா, சரியான பாதையில போன்னு சொல்லி நம்மளை வந்து திரும்பவும் சிவபெருமான் கிட்ட சேர்த்தக்கூடிய ஒரே நிலை அப்படிங்கிறது யோகம். இந்த யோகம் அப்படிங்கிறது வந்து யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், தியாகம், தாரணி, தியானம், சமாதின்னு சொல்லி 8 விதமா வந்து இது பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த 8 விதமான விஷயங்களை எல்லாம் யார் செய்ய முடியும் அப்படின்னா, 8 விதமான விஷயங்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கோ அவர் தான் ஆச்சாரியம் பண்ணணும். இந்த அஷ்டாங்க யோகங்களுக்கு மேலதான் வரம்பு எடுத்தாரு, அதுக்கு மேலதான் ஞானபாதம் இருக்கு. இப்போ இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் நம்ம மேல பண்ணக்கூடிய சிறப்பான இயல்பு தான். ஏன்னா யார் ஒருவருக்கு வந்து ஐந்து புலன்களையும் யமகா அப்படின்னா வந்து இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் யமயித்யபிதீயதே. இந்திரியங்கள் 5 விதமான புலன்கள் நமக்கு இருக்கு. மலங்கம் புலனைந்தும் வஞ்சனை செய்ய. இந்த 5 புலன்களையும் வந்து அதனுடைய வஞ்சனைகள்ல இருந்து தூக்கி நிறுத்தி அதை வந்து சுத்தப்படுத்தி ஒரு விதமான செயல்ல இறைவனை நோக்கி மட்டும் நீ போகக்கூடிய நிலைக்கு பேரு யமகான்னு பேர். அடுத்தது சம்யதேந்திரிய யுக்தஸ்ச நியம பரிகீர்த்திதாக. அந்த நம்ம சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய புலன்களை சரியான வழியில் சரியான நேரத்தில் எப்பொழுதும் பிரயாணிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு போறதுக்கு பேர் வந்து நியமகம் அப்படின்னு பேர். மூணாவது வந்து காயேந்திரிய ஸ்திரம் சித்தம் ஆசனம் பரிகீர்த்திதம். இந்த உடம்பு, நம்மளுடைய சித்தம், இந்த உயிர், இதை மூணையும் ஸ்திரமான முறையில இறைவன் கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும் செய்யக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் பேர் தான் ஆசனம் அப்படின்னு பேர்.
அடுத்தது ஹிருதயே பிராண சம்பந்த பிராணாயாம பிரகீர்த்திதா, ஹிருதயே பிராண சம்ரோதா. அதாவது நம்மளுடைய மூச்சு அப்படிங்கிறது சரியான முறையில் சீரானது. அதாவது எப்படி வந்து ரேச்சகம் எந்த நேரத்துல எத்தனை மாத்திரைகள் இருக்கணும், பூரகம் எத்தனை மாத்திரைகள் இருக்கணும், கும்பகம் எத்தனை மாத்திரைகள் இருக்கணும், இதெல்லாம் சரியான முறையில சரியான விதமா இயங்கக்கூடியதுக்கு பேர் வந்து பிராணாயாமம் அப்படின்னு. இது நாலுமே நம்ம வந்து கேள்விப்பட்டதா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்து பிரத்யாகாரம் அப்படிங்கிறது வந்து சித்தஸ்ய அந்தர்முகி பாவா பிரத்யாகார சமுச்சதி. இந்த பிரத்யாகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய சித்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய நினைப்பு, நான் ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நம்ம எப்பயுமே வந்து வெளித்தோற்றத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த உலகத்தை பார்த்து இப்ப இந்த டேபை பார்த்துட்டு இருக்கேன், உங்களுக்கு கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல வந்து ஃபேன் ஓடுதா அப்படின்னு பாக்குறேன், இந்த இடத்துல வந்து யார் யார் கிளாஸ்ல இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க, இந்த ஒரு நிலைக்கு பேர் வந்து இது வந்து வெளித்தோற்றமா நான் வெளியே புறமா வந்து என்னுடைய சித்தத்தை வந்து நான் இயக்கிட்டு இருக்கேன். ஆனா உண்மையா வந்து இறைவனை நோக்கி போகணும் அப்படின்னா வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா சித்தத்தை அந்தர்முகி பாவா, சித்தம் வந்து உள்நோக்கி இருக்கணுமா. இதுவும் இந்த இறைவனுடைய சிறப்பான இயல்பு நமக்கு இருந்தா மட்டும்தான் இறைவன் வந்து நம்மளை வந்து உள்நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து கொடுப்பார். அடுத்த நிலை வந்து தாரணை அப்படின்னு. இந்த உள்நோக்கி நம்ம போயிட்டோம்ப்பா, நம்மளால எவ்வளவு நேரம் உள்நோக்கி இருக்க முடியுது? இப்ப நம்ம வந்து எல்லாருமே வந்து சிவபெருமானை வந்து கும்பிடுறோம். சிவபூஜை அப்போ அப்படியே பஞ்சபுராணங்கள் பாடும் பொழுதோ, யாராவது நல்ல இசையில பன்முறையில அவங்க வந்து பாட்டு பாடும் பொழுதோ, இல்ல நல்ல சாமவேதங்கள் கேட்கும் பொழுதோ, இந்த இறைவனை பற்றிய ஒரு அழகான ஸ்லோகங்கள் படிக்கும் பொழுதோ, இந்த சித்தாந்த வகுப்புகள்லாம் கேட்கும் பொழுதோ என்ன பண்ணுவோம்? இந்த சிவபெருமான் பாரு, எத்தனை கோடி கோடி மக்கள் நடுவுல நமக்கு அவருடைய ஞானத்தை எவ்வளவு எளிமையா கொடுத்துட்டு இருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு ஒரு நிலைமைக்கு நினைக்கிறோம்ல. இது எவ்வளவு நேரம் நம்மகிட்ட இருக்கு? இல்லையே, கொஞ்ச நேரத்துல அப்படியே மாறிடுது. அதைத்தான் சுவாமி என்ன சொல்றாரு, வஷ்யந்து மனச ஸ்தைரியம் தாரணியே தெவிகீயதே. எந்த ஒரு நிலை வந்து நமக்கு கிடைக்குதோ அதை அப்படியே வசியப்படுத்தியோம்னா நம்ம இறுக்கி கட்டி வச்சுக்குது. அந்த சிவபெருமானுக்கு போகக்கூடிய நிலை வேற எந்த இடத்துலையும் டைவர்ட் ஆகாம வந்து கட்டி வைக்கிறதுக்கு பேரு தான் வந்து தாரணை அப்படின்னு பேர். அடுத்தது இந்த ஏழாவது நிலை அப்படிங்கிறது என்ன, சோகம் சின்மாத்திரமே வேதி சிந்தனம் தியானம் உச்சதி. இந்த தியானம் அப்படிங்கிறது என்னன்னா சிவபெருமானும் நானும் கலந்த நிலை, அதாவது சோகம் சின்மாத்திர இந்த அறிவு பொருளான பரம்பொருள், பேரறிவு பொருளான பரம்பொருள் அதனுடைய கண்ணுக்குட்டியா இருக்கக்கூடிய சிற்றறிவான இந்த உயிர்களிடத்தில் வந்து இரண்டர கலந்து அந்த ஒரு நிலை இருக்கும் பாத்தீங்களா, அதை பத்தி நினைச்சுட்டே இருக்கிறதுக்கு பேர் வந்து தியானம் அப்படின்னு. தியானஸ்ய விஸ்மிருதி பாவமே சமாதி பரிகீர்த்திதா. இந்த சமாதி அப்படிங்கிறது வந்து சமாதி அபிதீயத்தை.
அந்த கடைசியில நீங்க எந்த நிலையில நீங்க வந்து சிவபெருமானை வந்து சிந்தனை பண்ணீங்களோ அந்த சிவபெருமானுக்குள்ள நான் கலந்துட்டேன்னு நினைக்கிறது தியானம். நான் ஒருத்தன் இருக்கிறதே மறக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நிலைக்கு தான் சமாதி. இப்போ சத்தா மாத்திர சித் ஸ்வரூபே சிவே சமாதிம் குறியார் அப்படின்னு நம்மளுடைய அந்தர்யாகத்துல வந்து வாக்கியம் வரும். நம்மளுடைய ஹிருதயத்துல வந்து சிவபெருமான பூஜை பண்றோம், நாபியில வந்து சிவபெருமானுக்கு ஹோமம் பண்றோம், குருமத்தியத்துல வந்து சிவபெருமான ஜோதி ரூபமா பண்ணி இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த அநாகத சிவத்தை வந்து இந்த குண்டத்தை எடுத்து இந்த அமனஸ்க சிவத்துல வந்து கும்பத்துல வந்து சம்யோஜனம் பண்ணும். இங்க இருந்து ஜோதி ரூபமா இருக்கக்கூடிய பரசிவத்துல சம்யோகம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொல்றோம்? சிவே சமாதியம் குறியாது. அந்த சமாதியம் குறியாதுக்கு பின்னாடி எத்தனை வார்த்தை இருக்கு? யமகா, ஒரு நிறைய பிரம்மச்சரியம் இருக்கும், நிறைய வந்து சத்தியம் பேசணும். எந்த சூழ்நிலையும் இயற்கை நமக்கு வந்து நிறைய விதமான எக்ஸாம் வைக்கும், அதுல எல்லாம் பாஸ் பண்ணிடணும், அதை தொடர்ந்து இருக்கணும் நியமம். அதுக்கு வந்து உடல் ஒத்துழைக்கணும்னு ஆசனம் பண்ணணும், அதுக்கு இந்த மூச்சு ஒத்துழைக்கணும்னு பிராணாயாமம் பண்ணணும், அதுக்கு இந்த மனசு ஒத்துழைக்கணும்னு சொல்லிட்டு பிரத்யாகாரம் பண்ணணும். அடுத்தது அந்த மனசு எப்பவுமே ஸ்திரமா இருக்கணும்னு வந்து தாரணை பண்ணணும். அந்த மனசை எதை சிந்திக்கணும்னு சொல்லி தியானம் பண்ணணும். அந்த மனசுன்னு ஒண்ணு ஒழிச்சு சிவனுக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சமாதி நிலையில இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து யோக பாதம்.